ஹலோ நண்பர்களே, குவைத்தில் தெலுங்கு பேசக்கூடிய ஒரு பெண்மணி குவைத்தை வீட்டில் வைத்து ரொம்பவே கொடுமைப்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த பெண்மணி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் தற்பொழுது நடவடிக்கை எடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. என்ன சம்பவம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் போலி ஏஜென்ட்டுகள் விசாவை உங்களுக்கு சேஞ்ச் பண்ணி தரோம், 500 தினார் மட்டும் கொடுங்க, 2000 தினார் கொடுங்க, புது விசாவே உங்களுக்கு எடுத்து தரோம், இந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு ஏமாற்று பேர் வழிகள் விசா ஏஜென்ட்டுகளாக இருந்திருக்காங்க. நிறைய பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அது சம்மந்தமாகவும் பார்க்க போகிறோம். வீடியோ முழுவதுமாக பாருங்கள். நிறைய முக்கியமான தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது. முதல் செய்தி, குவைத்தில் அரசு துறையில் வேலை பார்க்கக்கூடிய அனைத்து நபர்களும் கட்டாயம் இனிமேல் ஐடி கார்டு போட்டுட்டு தான் அவங்க வேலையில் வந்து இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு புது ரூல்ஸ் வந்து போடப்பட்டிருக்கு. இது செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் குவைத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு அலுவலகங்கள்லையும் அமலுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தனியார் துறைக்கு பொருந்துமா அப்படின்னா தனியார் துறைக்கு வந்து பொருந்தாது. தனியார் துறையில் அவங்க வேலை பார்க்கக்கூடிய டெக்னீஷியன்ஸ்லாம் வந்து ஐடி கார்டை போட்டுக்கிட்டே சுத்த முடியாது. இது முழுவதுமாக அரசு நிறுவனங்களில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் வந்து இந்த ரூல்ஸ் வந்து அமலுக்கு வரப்போவதாக தான் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அரசு நிறுவனங்களில் குவைத்திகளாக இருந்தாலுமே இனிமேல் அவங்களும் ஐடி கார்டு போட்டுட்டு தான் அந்த வேலைக்கு வந்து அவங்க போக முடியும். அப்படி போக முடியாத நபர்கள், ஐடி கார்டு இல்லாத நபர்கள் ஃபோட்டோவை கொடுத்து அதற்கான உரிமங்களை வந்து பெற்றுக்கொள்ளணும் அப்படின்ட்டும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த செய்தி, குவைத்தில் புதிதாக வேலைக்கு வரக்கூடியவங்க, குறிப்பாக வீட்டு வேலைக்கு குவைத்தி வீடுகளில் கத்தாமாக்களாக வேலைக்கு வரக்கூடியவங்க, உங்களுக்கு தெரிந்த ஏஜெண்ட்டு அப்படின்னு சொல்லி நம்பி வரவே செய்யாதீங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் வரக்கூடிய இடம் என்ன மாதிரியான இடம், அங்கே எப்படி இருக்கும், சூழல் வந்து சரியானதாக நமக்கு பாதுகாப்பானதாக இருக்குமா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் ரொம்பவே கேள்விக்குறி. உங்களுக்கு தெரிந்த உங்களுடைய குடும்பத்தினர் யாராவது இந்த மாதிரி ஒரு அரபி இருக்கிறாங்க, வேலைக்கு கேட்குறாங்க, அந்த மாதிரி ரொம்பவே தெரிந்த நபர்கள் சொன்னால் மட்டும் குவைத்தி வீடுகளுக்கு வந்து முடிந்த வரைக்கும் வாங்க. ஏஜென்ட்டுகளை நம்பி வந்து வர வேணாம். ஏன் அப்படின்னா ஒரு தெலுங்கு பேசக்கூடிய ஒரு பெண்மணி வந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த பெண்மணி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னை ரொம்பவே கொடுமைப்படுத்துகிறாங்க, எனக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, வேலை அதிகமாக வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி வந்து போட்டிருக்காங்க. அதற்கு அந்த குவைத்தி வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த பெண்மணி நான் வந்து குவைத்திற்குள் அழைச்சிட்டு வர்றதற்கு நிறைய பணத்தை நான் செலவு பண்ணியிருக்கேன். 2 வருடம் அந்த வந்து பெண்மணி வந்து கண்டிப்பாக வேலை செஞ்சால் மட்டும்தான் நான் ஊருக்கு அனுப்புவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து இந்தியன் எம்பசி மற்றும் அந்த மாநிலத்தினுடைய வெளிநாட்டுத்துறை அமைச்சர்கள் வந்து தற்பொழுது பேச்சுவார்த்தை நடத்தி அந்த பெண்மணியை ஊருக்கு கூட்டிகிட்டு வருவதற்கான வேலைகளில் இறங்கியிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் விசா ஏஜென்ட் அப்படின்னு சொல்லி நிறையா சிரியா நாட்டை சார்ந்த நபர்கள் வந்து போலியான கம்பெனிகள் ஓப்பன் பண்ணி அல்லது ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் அதே போல் சமூக ஊடகங்கள் வழியாக வந்து 500 தினார் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய விசாவை நாங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ணி தரோம், அதேமாதிரி 2000 தினாரில் உங்களுக்கு நல்ல சம்பளத்தில் வேலை வாங்கி தரோம், இந்த மாதிரி சொல்லி நிறைய வெளிநாட்டவர்களை வந்து ஏமாற்றியிருக்காங்க. கிட்டத்தட்ட 21 நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறதா தெரிவிக்கப்பட்டிருக்கு. குவைத்தை பொறுத்த வரைக்கும் வேலைக்காக நம்ம வர்றதுலாம் சரிதான், சரியான கம்பெனியை தேர்ந்தெடுத்து சரியான முகவர்கள் மூலமாக மட்டுமே வந்து வாங்க, யார்கிட்டையும் பணத்தை கொடுத்து ஏமாந்துடாதீங்க. குவைத்தில் இந்த மாதிரி போலி ஏஜென்சி வந்து எங்கெங்கே இருக்கோ அது உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா குவைத்தில் வந்து கம்ப்ளைண்ட்டும் பண்ணலாம். நீங்கள் வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.